நீங்கள் முடி வெட்ட மாட்டேங்கிறீங்க நீங்கள் நீங்கள் வெட்டலாம் உங்களுக்கு மழை பெஞ்ச நோய் வரமா உங்களுக்கு என் அனைவருக்கும் வணக்கம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கரவட்டம் நான் உங்கள் உய்யாமொழி பேசுகிறேன் இன்று பணிக்கு செல்லும்போது சாலையோர முதியோருக்கு மற்றும் மனநிலை பாதிப்பட்ட நபர்களுக்கு மற்றும் ஆதரவற்றர்களுக்கு தினசரி என்னால் முடிந்தவரை உணவு தந்து வருகிறேன் என்று பார்த்தீங்கன்னா சக்கராபுரம் மரத்தில் சாலையோர ஒரு வயதான முதியோருக்கு முன்னால் முடிந்தவரை உணவு தந்து வருகிறேன் இது வந்து முழுக்க முழுக்க அறக்கட்டளையில் எனது தனிப்பட்ட கருத்து தான் அதாவது இது அல்ல மற்றவர்களுக்கு உதவும் என்ற குணத்தில் தான் இந்த பதிவு போட்டுள்ளேன் எல்லாம் நன்மைக்கே என்று பல தடைகளை மீறி வெற்றிகளை பெறுவீர்கள் இறந்தும் வளர்ந்தோம் இறந்தோம் என்றும் இருக்காமல் உயிருள்ளவரை மற்றவர்களுக்கு கெடுதல் இல்லாமல் உதவர்கள் இதுதான் வாழ்க்கை எண்ணம் போல் வாழ்க்கை அமைத்தும் நன்றி வணக்கம்